அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, கோவிலில் தரும் பிரசாதங்களை இப்படி சாப்பிட்டால் தெய்வ குற்றம் வர நேரிடும். ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு ஆடியோ உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மே 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்களுக்காக பரிகார ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த பரிகார ஹோமத்தில் பரிகார ரக்ஷை மற்றும் பரிகார பிரசாதம் வைத்து வழங்க உள்ளேன். முன்பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கோவிலில், அது எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலில் சுவாமி தரிசனம் முடிச்சிட்டு பிரசாதம், அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றவங்க இந்த 4 விஷயங்களை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முதலாவது, கோவிலில் தரும் பிரசாதங்களை எக்காரணத்தை கொண்டும் குறை கூறக்கூடாது, குறை கூறவோ விமர்சனம் செய்யவோ கூடாது. இரண்டாவது, அந்த பிரசாதங்களை நின்று கொண்டு சாப்பிடக்கூடாது. ஏதேனும் ஒரு இடத்தில் அமர்ந்துதான் அந்த பிரசாதங்களை சாப்பிட வேண்டும். மூன்றாவது, அந்த பிரசாதங்களை வீணடித்தல், அதாவது நிறைய பிரசாதம் வாங்கிட்டு அதை கொஞ்சம் மட்டும் சாப்பிட்டுட்டு மீதி அப்படியே கீழே போட்டுருவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி பிரசாதத்தை வீணடிக்கக்கூடாது. நான்காவது, கோவிலை அசுத்தப்படுத்தக்கூடாது. இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 4இல் ஏதேனும் ஒன்று நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்தால் தெய்வ குற்றம் உங்கள் குடும்பத்திற்கு வர நேரிடும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த செய்தியை பரப்புங்கள். அன்பு சொந்தங்களே, பண வசிய தவம் 48 நாட்கள் மேற்கொள்ள தயாரா? அதை போல உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருளை எந்தெந்த திசையில் வைக்கணும் என்பதை தெரிந்து கொள்ளும் 60 வாஸ்து குறிப்புகள் பயிற்சிக்கு நீங்கள் தயாரா? வைகாசி மாத குபேர லக்ஷ்மி சூட்சமம் தினமும் தெரிந்து கொள்ள தயாரா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் வழங்கப்படும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.